இப்போ சமீபத்தில் பார்க்கும்போது வெப்பத்துடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கிறத நம்ம உணர முடியுது. பொதுவாக இப்போ மே மாதத்தில் தான் வெயிலுடைய தாக்கமும் வெப்ப அனலும் ரொம்ப உச்சமாக போகும்னு நம்ம பார்த்துருக்கோம், உணர்ந்திருக்கோம். ஆனால் இப்போ இந்த மே மாத இறுதியிலிருந்து இப்போ ஏப்ரல் வரைக்கும் கூட இந்த அளவுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னா இதுக்கான பிரதான காரணம் அப்படின்னு நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்? அண்ட் சூழலியல் மாற்றம் இதில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கா?
2021ஆம் ஆண்டு உலக பன்னாட்டு குழுவான IPCC ஒரு முக்கியமான ஆய்வறிக்கை வந்து வெளியிட்டுச்சு. அந்த ஆய்வறிக்கை வந்து வரலாற்றில் முதல் முறையாக காலநிலை மாற்றம் ஏற்படுவதற்கான முக்கிய காரணியாக, ஒற்றை காரணியாக இருப்பது மனித செயல்பாடுகள் என்று சொன்னது. அந்த அறிக்கை என்ன சொல்லுச்சுன்னா, அந்த அறிக்கை வெளிவந்தப்போ 2021 ஜூன் மாதம் என்ன சொல்லுச்சுன்னா, இனிமேல் சென்னையில் 272 நாட்கள் வெப்பமான நாட்களாக இருக்குன்னு சொல்லி அந்த அறிக்கை சொல்லுச்சு. 272 ஹாட் டேஸ் இருக்குன்னு சொல்லுச்சு. ஒரு லைட்டர் சென்ஸில் சொல்கிறேன். முன்னாடிலாம் நான் வந்து அலுவல் ரீதியாக மும்பைக்கு எங்கேயோ போகும்போது வந்து கிண்டல் பண்ணுவாங்க, சென்னையில் வந்து 3 வகையான சீசன்ஸ் அல்ல டெம்பரேச்சர் தான் இருக்குது, ஹாட், ஹாட்டர் அண்ட் ஹாட்டஸ்ட் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுவாங்க. அதை அப்படியே நம்ம எடுத்துட்டோம்னா இனிமேல் நமக்கு வந்து 2 தான், ஹாட்டரும் ஹாட்டஸ்ட்டும் தான். ஸோ ஒரு அந்த 272 டேஸ் வந்து நமக்கு வந்து ஹாட் டேஸாக நமக்கு வந்து இருக்க போகுது. ஆனால் தான் அந்த அறிக்கை என்ன சொல்லுச்சுன்னா, வெப்பமான நாட்கள் அதிகரிக்கும், கூலான டேஸ், குளிரான நாட்கள் வந்து குறையும். ஆனால் கோல்ட் டேஸ் குறைய குறைய அதோட இன்டென்சிட்டி கூடும், ஹீட் டேஸ் கூட கூட அதோட இன்டென்சிட்டி கூடும். இதுதான் அந்த அந்த ஆய்வறிக்கை நமக்கு சொல்லுச்சு. இதற்கு அடிப்படையாக காரணியாக இருப்பது காலநிலை மாற்றம் தான், கிளைமேட் சேஞ்ச் தான். புவியின் சராசரி வெப்ப அளவு உயர உயர நாம் இதை போன்ற வெப்ப அலைகளை நிச்சயமாக சந்திப்போம். இது அந்த உச்சமாதலின் துவக்க புள்ளி தான் நம்ம சொல்ல முடியாது, இது உச்சம்னு சொல்ல முடியாது. அதாவது we are going towards the peak. அந்த பீக்கோட ஸ்டார்டிங் பாயிண்ட் தான் இப்போ நாம் ஃபேஸ் பண்ணிருக்க டெம்பரேச்சர் ரைஸ். இந்த புவியின் சராசரி வெப்ப அளவு தொழில் புரட்சி ஆரம்பித்த காலத்திற்கு முன்பாக இருந்ததை விட 1.5 டிகிரிஸை கிராஸ் பண்ணும்போது, நாங்கள் அதை வந்து 2026 27 கிராஸ் பண்ணிக்கிறோம். இதை விட இன்னும் அதிகமாக வெப்ப அலைகளை நாம் சந்திக்கலாம். இந்த வெப்ப அலை இப்போ தான் ஏற்படும், இப்போ ஏற்படாது, இல்லை மே மாதம் தான் வரும், மார்ச் கடைசியில் வராது, அதெல்லாம் இனிமேல் வந்து நம்மளால் வந்து சொல்லவே முடியாது. வெப்பமான நாட்கள் அதிகரிச்சு தான் போகும். மார்ச் கடைசியிலேருந்து ஜூலை வரை கூட இருக்கும், அல்லது பிப்ரவரி எண்ட்லேருந்து ஜூலை எண்டு வரை கூட இருக்கும். ஸோ இது வந்து இந்த நாட்கள், இந்த வருடங்கள் போக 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 வெப்பமான நாட்களோட எண்ணிக்கை வந்து கூடும். இது வந்து முதல்ல டெம்பரேச்சர், இந்த ஃபீல்ஸ் லைக்குன்னு சொல்லுவாங்க. டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா 45 டிகிரி செல்சியஸ் தான் இருக்கும், 43 டிகிரி செல்சியஸ் தான் இருக்கும். ஆனால் நீங்கள் ஃபீல்ஸ் லைக்னு ஒரு காலம் வரும். நீங்கள் போய் ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா ஃபீல்ஸ் லைக் 51 டிகிரி செல்சியஸ் இருக்கும். ஏன்னா பெருநகர வெப்பமண்டல திட்டுகள், அர்பன் ஹீட் ஐலண்ட்ஸ் நம்ம சொல்லுவோம். ஏன்னா சென்னையில் முழுவதும் காங்க்ரீட்டாக மாற்றிட்டோம். அப்போ 43 டிகிரி இருந்தாலும் 42 டிகிரி இருந்தாலும் நமக்கு வந்து 52 டிகிரி போல் உணர்வதற்கான காரணம் இந்த அர்பன் ஹீட் ஐலாண்ட்ஸ் தான் முக்கியமான காரணம்.
இப்போ ஸ்பெசிஃபிக்காக நம்ம பார்க்கும்போது இப்போ எந்த அளவுக்கு வெப்பத்துடைய தாக்கம் இருக்கோ, அனல் காற்று எந்த அளவுக்கு தீவிரமாக இருக்கோ, இதே அளவு தீவிரம் அப்படின்றது ஜூன் ஜூலையிலும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா என்ன?
பிப்ரவரி மாதம் 1986க்கு பிறகு இந்த உலகத்தில் பிறந்த எந்த குழந்தையும் ஒரே ஒரு இயல்பான மாதத்தை கூட பார்த்ததில்லைன்னு சொல்லிச்சு அந்த அறிக்கை. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, ஒவ்வொரு ஆண்டும் அதற்கு முந்தைய ஆண்டை விட இந்த ஆண்டு அந்த வெப்பம் கூட இருக்கும். மார்ச் 31 ஒரு உலக ஸ்டேட் ஆஃப் குளோபல் அறிக்கை வந்துச்சு. அந்த அறிக்கை என்ன சொல்லுச்சுன்னா, இந்த 2024 பிப்ரவரி மார்ச் தான் இதுவரை உலகத்தில் மிக மிக வெப்பமான பிப்ரவரி மார்ச்சாக பதிவு செய்யப்பட்டது. அதே மாதிரி தான் உலகத்தின் அதிகமான வெப்பமான ஏப்ரல் மாதமாக 2024 இருக்கும். அதிகமான மே மாதமாக 2004 மே மாதம் இருக்கும். அதிகமான வெப்பம் கொண்ட செப்டம்பர் மாதமாக 2024 இருக்கும். அடுத்த ஆண்டுக்கு போகிறப்போ வந்து 2025 செப்டம்பர் மாதம் தான் உலகத்தில் இதுவரைக்கும் அதிக வெப்பம் பதிவான செப்டம்பர் மாதமாக இருக்கும். ஒவ்வொரு ஆண்டும் அந்தந்த மாதத்தை விட அதுக்கு அடுத்த ஆண்டு அதே மாதம் வெப்பநிலை வந்து அதிகரிக்கும். ஒரு விஷயம் இந்த காலகட்டம் என்னென்னா, இந்திய பெருங்கடலில் வந்து இந்திய பெருங்கடல் இருமுனைன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்திய பெருங்கடலோட மேற்கு பக்கத்துக்கும் கிழக்கு பக்கத்துக்கும் உள்ள டெம்பரேச்சர் டிஃப்ரென்ஸ், வெப்பநிலை அது வித்தியாசம் இருக்குல்ல, அதுதான் இந்திய பெருங்கடல் இருமுனைன்னு சொல்லுவாங்க. அது வந்து கடுமையான மழையை வந்து கொண்டு வரும். இந்த பகுதிக்கு ஆஸ்திரேலியா வந்து காட்டுத்தீயை வந்து கொண்டு வரும். அப்போ நாம் இந்த ஆண்டு கடுமையான வெப்பத்தை எதிர்பார்ப்பதைப் போலவே கடுமையான மழை பொழிவையும் நாம் எதிர்பார்ப்பதற்கு அல்லது எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்க வேண்டும் என்பதை இந்த தரவுகள் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள முடியும்.
ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 4 வகையான பருவ காலங்கள் அப்படின்றத நம்ம வந்து முந்தைய தலைமுறையை வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இப்போ அது போன்ற ஒரு சூழல் இருக்கிறத உணரவே முடியல.
இந்த வசந்த காலம், அந்த காலம், இந்த காலம் கிடையாது. இந்த ஸ்ப்ரிங், ஆட்டம், வின்டர், சம்மர், கார்காலம், முன்பனி காலம், பின்பனி காலம்லாம் இனிமேல் வந்து கிடையாது. நமக்கு ரெண்டே காலம்தான், வெப்பமான காலம், குளிரான காலம். வருடத்தில் 75 முதல் 80% வெப்பமான காலமாக இருக்கும், 20% வந்து குளிரான காலமாக இருக்கும். இந்த ரெண்டும் அதிகமான தீவிரத்தன்மையாக இருக்கும். அதிகமான வெப்பமாகவும் இருக்கும், அதிகமான குளிராகவும் இருக்கும். குளிரான நாட்கள் குறைவாகவும் வெப்பமான நாட்கள் அதிகமாகவும் இருக்கும். இது சீராகுமா அப்படிலாம் கேட்டால் இன்றைக்கு என்ன கேட்டிங்கன்னா சீராகாது. புவியில் கார்பனின் அளவு குறைந்தால் நாம் இந்த 4 காலங்களில் வசந்தம் பாட்டை கூட நாம் வந்து திருப்பி பாடலாம். இன்றைய நிலைமைக்கு சொன்னால் அது சீராவதற்கான வாய்ப்புகள் இல்லைன்னு நம்ம சொல்லணும்.